கலித்தொகை - நெய்தற் கலி கண்டவிர் எல்லாம் கதுமென வந்து ஆங்கே பண்டு அறியாதீர் போல நோக்குவீர் கொண்டது மா என்று உணர்மின் மடல் அன்று மற்று இவை பூ அல்ல பூளை உழிஞையோடு யாத்த புனவரை இட்ட வயங்கு தார் பிலி பிடி அமை நூலொடு பெய்ம் மணி கட்டி அடர் பொன் அவிர் ஏய்க்கும் ஆவிரங் கண்ணி நெடியோன் மகன் நயந்து தந்து ஆங்கு அனைய வடிய வடிந்த வனப்பின் என் நெஞ்சம் இடி இடை கொள்ளும் சாயல் ஒருத்திக்கு அடியுரை காட்டிய செல்வேன் மடியன்மின் அன்னேன் ஒருவனேன் யான் என்னானும் பாடு எனில் பாடவும் வல்லேன் சிறிது ஆங்கே ஆடு எனில் ஆடலும் ஆற்றுகேன் பாடுகோ என் உள் இடும்பை தணிக்கும் மருந்தாக நன்னுதல் ஈத்த இம்மா. திங்கள் அரவு ஊரின் தீர்க்கலார் ஆயினும் தம் காதல் காட்டுவர் சான்றவர் இன் சாயல் உண்டோடி நோய் நோக்கில் பட்ட என் நெஞ்ச நோய் கண்டும் கண்ணோடாது இவ் ஊர் தாங்காச் சினத்தொடு காட்டி உயிர் செகுக்கும் பாம்பும் அவை படில் உய்யுமாம் பூம் கண் வணர்ந்து ஒலி ஐம்பாலாள் செய்த இக்காமம் உணர்ந்தும் உணராது இவ் ஊர் வெஞ் சுழி பட்ட மகற்குக் கரை நின்றார் அஞ்சல் என்றாலும் உயிர்ப்பு உண்டாம் அம் சீர்செறிந்த ஏர் முறுவலாள் செய்த இக்காமம் அறிந்தும் அறியாது இவ் ஊர் ஆங்கு என் கண் இடும்பை அறியினன் நும்கண் தெருளுற நோக்கித் தெரியுங்கால் இன்ன மருளுறு நோயொடு மம்மர் அக இருளுறு கூந்தலாள் என்னை அருளுறச் செயின் நுமக்கு அரணுமார் அதுவே. நீங்கள் அனைவரும் என்னை பார்த்ததும் வேகமாக வந்து இதற்கு முன் பார்த்திராதது போல என்னை பார்க்கிறீர்கள். நான் ஏறி வந்திருப்பது ஒரு குதிரை என்று புரிந்து கொள்ளுங்கள். இது வெறும் பனை மடல் அல்ல. இது வெறும் பூக்கள் அல்ல. பூளை பூக்களையும் உழிஞை பூக்களையும் சேர்த்து அழகான மயில்பீலிக் கொத்துகளுடன் அலங்கரிக்கப்பட்டு வண்ணம் தீட்டிய குதிரை வடிவில் உள்ளது. உறுதியான கயிறுகளால் மணியைக் கட்டி செம்பொன் போல ஒளிரும் ஆவாரம்பூ மாலை அணிவிக்கப்பட்டுள்ளது. மகாவிஷ்ணுவின் மகன் முருகனோ காமனோ விரும்பிச் செதுக்கியது போல அழகாக வடிக்கப்பட்ட தோற்றமும் என் மனதை இடி விழச் செய்வது போன்ற வனப்பும் கொண்ட ஒரு பெண்ணுக்கு என் காதலை வெளிப்படுத்தவே நான் செல்கிறேன். என்னை தடுக்காதீர்கள். நான் அத்தகைய ஒருவன். என்னை ஏதாவது பாடச் சொன்னால் கொஞ்சம் பாடவும் எனக்கு தெரியும், ஆடச் சொன்னால் ஆடவும் செய்வேன். அந்த அழகு நெற்றியுடைய பெண் என் உள்ளத்துயரை போக்கும் மருந்தாகக் கொடுத்த இந்த மடலூர்தியைப் பற்றிப் பாடட்டுமா? சந்திரனை பாம்பு பற்றினால் கிரகணம் பிடித்தால் சான்றோர்கள் அதை குணப்படுத்த முடியாது என்றாலும் தங்கள் அன்பை அல்லது கவலையை வெளிப்படுத்துவார்கள். ஆனால் ஒளிரும் வளையல் அணிந்த அந்த பெண்ணின் பார்வை ஏற்படுத்திய என் மனநோயை பார்த்தும் இந்த கிராமம் இரக்கம் காட்டவில்லை. கடுங்கோபத்துடன் உயிரை பறிக்கும் பாம்பும் பிடிபட்டால் தப்பிக்கும் வாய்ப்பு பெறும்.
ஆனால் அழகிய கண்களையும் செழித்த ஐம்பால் கூந்தலையும் கொண்ட அந்த பெண் என் மீது ஏற்படுத்திய காதலை இந்த ஊர் அறிந்தும் அறியாது போல இருக்கிறது. கொடிய சுழலில் அகப்பட்ட மகனுக்கு கரையில் நிற்பவர்கள் பயப்படாதே என்று சொன்னால் கூட அவனுக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கும். ஆனால் அழகானதும் நெருங்கியதுமான புன்சிரிப்பு கொண்டவள் ஏற்படுத்திய இந்த காதலை அறிந்தும் இந்த ஊர் அறியாது போல இருக்கிறது. ஆகவே என் துயரத்தை உங்களிடம் நான் இப்போது வெளிப்படுத்தினேன். நீங்கள் புரிந்துணர்வுடன் பார்த்து இந்த மனமயக்க நோயும் மனக்கலக்கமும் நீங்க இருண்ட கூந்தலை உடைய அந்த பெண் என் மீது கருணை கொள்ளும்படி செய்தால் அது உங்களுக்கும் அறச்செயலாகும். சுருக்கம்: காதலால் மனம் உழன்று பனைமடலால் அலங்கரிக்கப்பட்ட குதிரை போன்ற ஊர்தியில் ஏறி ஊர்முன் செல்கிறான் தலைவன். அவன் தன் உள்ளத்துயரை தன்னைத் தடுத்தவர்களிடம் விவரித்து தனது காதல் நோய்க்கு மருந்து போல அந்த பெண் கருணை காட்ட வேண்டும் என்றும் அதற்கு ஊரார் உதவ வேண்டும் என்றும் வேண்டுகிறான். ஊரின் இரக்கமற்ற தன்மையைச் சுட்டிக்காட்டி தான் படும் மனமயக்கம் தீர அவள் அருள் புரியும்படி செய்தால் அது அவர்களுக்கும் அறமாகும் என்று அவன் மன்றாடுகிறான். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம Tamil Paiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.